அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸாமுடைய கடைசி கட்டத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா ஃபுல் டெஸ்ட்டு தான். ஓகேவா? நம்ம எந்த அளவுக்கு எத்தனை ஃபுல் டெஸ்ட் எழுதுகிறோமோ அந்தளவுக்கு நம்ம வந்து வெற்றியை வந்து உறுதி செய்யலாம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா 0.5 மார்க்கு, 1 மார்க்கு இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து வெற்றியை வந்து இழந்துருவாங்க. ஸோ ரிட்டனில் அவங்க வந்து ஒரு 0.5 மார்க்கில் பாஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ஃபிசிக்கல் 15 அடித்து இன்டர்வியூ நல்லா பண்ணி எஸ்ஐ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பொதுவாகவே எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு நம்ம வெற்றியை உறுதி செய்கிறது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரிட்டன் எக்ஸாம் தான். ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாமில் பார்த்தோம்னா நிறையா கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து நம்ம வந்து நிறையா பண்ணுவோம். அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் நம்ம பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு தேர்விலும் நம்ம செய்கிற கேர்லெஸ் மிஸ்டேக் மட்டும் தான் நம்ம வெற்றியை தடுக்கிறது. அப்போ நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாமல் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஒவ்வொரு தேர்வையும் நம்ம எழுதுகிறப்ப அந்த ஓஎம்ஆரில் செய்கிற மிஸ்டேக் பண்ணாமல் இருப்போம். ஸோ இதுக்காக தான் நம்ம எஸ்ஐ ஃபுல் டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ ஓப்பன் கோட்டா தேர்வுக்கான full test batch plus Tamil eligibility test. நிறையா நண்பர்கள் வந்து tamil எலிஜிபிலிட்டிக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது கிடையாது. ஸோ அஸ் யூஸ்வல் நம்ம படிக்கிற கிராமர் ப்ளஸ் 10th 9th Tamil இது ரெண்டும் படித்தா போதும். அதில் 10th Tamil 9th Tamil உரைநடையெல்லாம் படிக்கணும் அவசியம் கிடையாது. செய்யுள், இலக்கணம், நூல், நூலாசிரியர் இது படிச்சுட்டு போனோம். சொல்லும் பொருளும், எதிர்ச்சொல் அதை படிச்சுட்டு போனோமா tamil எலிஜிபிலிட்டி நம்ம வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா 20 தேர்வுகள். எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குமோ, என்ன பேட்டர்ன் இருக்குமோ அதை பேஸ் பண்ணி 20 தேர்வுகள் ப்ளஸ் 5 tamil தகுதி தேர்வு, 5 கூகுள் ஃபார்மில் ஸ்டேட் லெவலில் நம்ம வந்து நம்ம ரேங்க் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஸோ 5 டெஸ்ட்டு கூகுள் ஃபார்மில் வந்து நம்ம வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃபுல் டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 1/6/2025லேருந்து. ஸோ இதுக்கான கட்டணம் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு ஒரு 599 ஒன்லி. ஓகேவா? நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணோம் அப்படின்னா 8610556994 அப்படி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி 100 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் இது அலௌடு. லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 1/6/2025. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறவங்க பார்த்தோம் அப்படின்னா science one liner important 6th to 10th one liner கொடுத்துருவோம். Science and social book back, அப்புறம் current affairs CA full notes, daily Telegram quiz உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். சயின்ஸ் அண்ட் சோசியலுக்கு வந்து மேலும் அறிந்து கொள்வோம். tamil கிராமரோட ஃபுல் நோட்ஸு, இங்கிலீஷ் கிராமரோட ஃபுல் நோட்ஸ், இது இல்லாமல் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த கண்டக்ட் பண்ணுற டெஸ்ட்டுக்கு சைக்காலஜி எக்ஸ்ப்ளனேஷன் நோட்ஸ் உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக ஷேர் பண்ணிவிடுவோம். ஓகேவா? ஸோ நம்ம டெஸ்ட்டு பார்த்தோம்னா ஒவ்வொரு தேர்வுமே 140 கேள்விகள் ஒரிஜினல் கொஷின் பேப்பர் போலவே இருக்கும். இந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம வந்து கொஷின் செட் பண்ணியிருப்போம். சயின்ஸில் 30 கேள்விகள், அதில் ஃபிசிக்ஸ் 10 கொஷின், கெமிஸ்ட்ரி பார்த்தோம்னா 6 கொஷின், பயாலஜி 14 கொஷின் வந்திருக்கும். அடுத்து சோசியல் அதே போல் static GK, current affairs, Tamil, English, psychology 5 Tamil தகுதி தேர்வு, 5 கூகுள் ஃபார்மில் ஸ்டேட் லெவல் ஃபுல் டெஸ்ட்டு.
உளவியல் பகுதிக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளனேஷன் ஆன்சரு எக்ஸாம் வந்து பார்த்தோம்னா வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக கண்டக்ட் பண்ணுவோம். பிடிஎஃபை ஷேர் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு என்ன டைம் கிடைக்குதோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் OMR சீட்டில் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் கண்டிப்பாக நம்ம வந்து 120 மதிப்பெண் எடுக்கணும். எப்படி கேள்வி கேட்டாலும் சரி, எந்த கேள்வி கேட்டாலும் சரி, நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அதிகமாகும். இந்த எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் எழுதி அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து நம்ம வந்து கட்டணம் வந்து திரும்ப தரோம். ஓகேவா? ஸோ தான் ஷெடியூல். ஃபஸ்ட்டு பாருங்கள், 1/6/2025 evening 6 o'clock full test 1. அடுத்து 3, 3ஆந்தேதி, 5ஆந்தேதி, 7ஆந்தேதி, 9ஆந்தேதி. ஸோ எக்ஸாம் டேட்டு தள்ளி போகிறத வச்சு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 7வது மாதம் வரைக்கும் நம்ம வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ 14/7/2025 கண்டிப்பாக வந்து தேர்வு வந்து எக்ஸாம் வந்து தள்ளி போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் எக்ஸாம் டேட்டு அறிவிக்கிறாங்க, அஃபீஷியலாக அறிவிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தினசரி தேர்வுகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ tamil தகுதி தேர்வு தனியாக நடத்துகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 30 தேர்வுகள் வரும். இல்லை கடைசி 3 தேர்வு மட்டும் எஸ்ஏ எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணுவாங்களோ அதே போல் morning full test, afternoon Tamil eligibility. இந்த தேர்வுகள் அனைத்துமே பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, நம்ம அகாடமியோட ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம இங்கே ஆஃப்லைனில் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ முழு தேர்வுகள் நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாலும் சரி, ஜாயின் பண்ணாமல் இருந்தாலும் சரி, எஸ்ஏ எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா குறைந்தது 20 ஃபுல் டெஸ்ட் எந்த அகாடமியோட கொஸ்டின் பேப்பராக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். ப்ராப்பராக என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த கொஷின் பேப்பரை பிரிண்ட் அவுட் எடுத்து OMR sheet எடுத்து டைம் செட் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல உட்காந்து ஒரு டெஸ்ட்டு எழுதி பார்க்கணும். எழுதி பார்த்துட்டு எவ்வளோ நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கோம், எந்த பகுதியில் நமக்கு வந்து மார்க் வந்து போயிருக்கு, நம்ம எந்த பகுதியில் வீக்னஸாக இருந்திருக்கோம், கேள்விகள் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு உங்களை அனலைசிஸ் பண்ணணும். இதுக்கான நேரங்கள் செலவிடப்பட்டாலும் நேரம் வீணானாலும் இதுதான் நம்ம வெற்றியை உறுதி செய்யும். ஒரு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா அந்த எக்ஸாமில் நம்ம எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், மற்றவர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஸ்டேட் லெவல் ஃபுல் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து ஃப்ரீயாக தான் கண்டக்ட் பண்ணுவோம், ஓப்பன் டு ஆல். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் மற்றவங்க எந்த அளவுக்கு இருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு இருக்கோம், நம்ம கொஷின் பேப்பர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முழுக்க முழுக்க அனைத்து கேள்விகளுமே அவங்க வந்து ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி தான் கேட்போம். ஓகேவா? நான் ஏன்னா பார்த்தோங்கன்னா லாஸ்ட் டைம் 2023 ஜிகே மொத்தம் 80 கேள்விகள். ஜிகே 80 கேள்வி சொல்ல முடியாது, 100 கேள்விகள் tamil இங்கிலீஷை சேர்த்து 100 கேள்விகள். இந்த 100 கேள்வியில் 10 சிஏ தவிர பாக்கி 90 கேள்விகள் ஸ்கூல் புக்கிலேருந்து மட்டும்தான் வந்திருக்கு. ஒரு கேள்வி கூட அவுட் ஆஃப் சிலபஸ் வெளியிலேருந்து வரவே இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது 6லேருந்து 12 வரைக்கும் 6 to 10 full book நீங்கள் படிக்கணும். 11th 12th important syllabus base பண்ணி பாடங்கள் படிக்கணும். அந்த புக்கை படிக்கிறப்ப புக்கில் எப்படி கண்டென்ட் இருக்கோ, பாக்ஸ் கண்டென்ட்டு மேலும் அறிந்து கொள்ளும்னா அதை அப்படியே நம்ம வந்து அப்சர்வ் பண்ணி நம்ம படிக்கணும், நமக்கு தெரியணும்.
ஸோ இதை கொஞ்சம் பின்பற்றுங்க. எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தளவுக்கு பயங்கரமான காம்படிஷன், போட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எவ்வளோ பேர் அப்ளை பண்ணாலும் சரி, எவ்வளோ வேக்கன்சி வந்தாலும் சரி, எஸ்ஐ எக்ஸாமோட கட் ஆஃப் வந்து அப்படிங்கிறது 120+ தான். நீங்கள் கட்டாயமாக ரிட்டனில் 120+ எடுத்தே ஆகணும், ஃபிசிக்கலில் 15 அடித்தே ஆகணும், இன்டர்வியூவில் 8+ எடுத்தே ஆகணும். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் கட் ஆஃப் இருக்கும். அந்தளவுக்கு போட்டித்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு ஒவ்வொரு வருடமும் கட் ஆஃப் அதிகமாக தான் ஆகுமே தவிர குறையாது. ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.